ஹலோ ஹலோ ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். திருவே துணை நீயே தேவத்தாயே சிறியாள் குறை தீராய் கண் பாராய். ஆதியே இன்ப ஜோதியே, ஆதியே இன்ப ஜோதி, ஆதியே இன்ப ஜோதியே, ஆதியே இன்ப ஜோதி, அருள் தாரும் தேவ மாதாவே, ஆதியே இன்ப ஜோதியே, ஆதியே இன்ப ஜோதி. திருவே துணை நீயே தேவத்தாயே சிறியாள் குறை தீராய் கண் பாராய். ஆதியே இன்ப ஜோதியே, ஆதியே இன்ப ஜோதி,
ஆதியே எங்கள் ஜோதியே, ஆதியே எங்கள் ஜோதியே,
அருள் தாரும் தேவமாதாவே, ஆதியே இன்ப ஜோதியே, ஆதியே இன்ப ஜோதி. இருள் நீங்கவே ஜெகம் நீரிலே, இருள் நீங்கவே ஜெகம் நீரிலே, ஈடிலா இதிலே கதியே, ஈடிலா இதிலே கதியே. ஆதியே இன்ப ஜோதியே, ஆதியே இன்ப ஜோதி. வானின் தேவதையே வருவாய் மரியே, வானின் தேவதையே வருவாய் மரியே, தேனிலேலாம் அதனிலே, தேனிலேலாம் அதனிலே, ஜீவாதாரமே அதனிலே. அருள் தாரும் தேவ மாதாவே, ஆதியே இன்ப ஜோதியே, ஆதியே இன்ப ஜோதி. திருவே துணை நீயே தேவத்தாயே, சிறியார் குறை தீராய் கண் பாராய். ஆதியே இன்ப ஜோதியே, ஆதியே இன்ப ஜோதி. பரலோகத்தில் இருக்கின்ற எங்கள் பிதாவே, உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்திலும் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனிதன உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விடுவிடாதேயும். ஆமென். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். என் தந்தையின் பெயர் தர்மர், என் சிற்றன்னை லேனாள், எனது பெயரோ ஞான சௌந்தரி. இறைமக்களாகிய உங்களுக்கும் பங்கு தந்தை அவர்களுக்கும் ஞான சௌந்தரியாகிய என்னுடைய அன்பான சூத்திரங்கள். சத்திய முத்திரை கட்டளை இட்டது நாயகன் இயேசுவின் வேதம். சத்திய முத்திரை கட்டளை இட்டது நாயகன் இயேசுவின் வேதம். கட்டளை இட்டவர் தொட்டிலில் இருந்தது பாலன் இயேசுவின் வேதம். அது வானவர் நாடிய முதல் பாடல், அந்த தூதுவர் நாடிய விளையாடல். வானவர் நாடிய முதல் பாடல், அந்த தூதுவர் நாடிய விளையாடல். Happy, happy Christmas, Merry, Merry Christmas, Happy, Happy Christmas. சத்திய முத்திரை கட்டளை இட்டது நாயகன் இயேசுவின் வேதம். கட்டளை இட்டவர் தொட்டிலில் இருந்தது பாலன் இயேசுவின் வேதம். அது வானவர் நாடிய முதல் பாடல், அந்த தூதுவர் நாடிய விளையாடல். மேற்பனவனே ஆடியெல்லாம் குழந்தை வடிவத்தில், மன்னவனே மக்கள் எல்லாம் மழலை வடிவத்தில். மேற்பனவனே ஆடியெல்லாம் குழந்தை வடிவத்தில், மன்னவனே மக்கள் எல்லாம் மழலை வடிவத்தில். தேவமகனை காப்பது எப்படியோ தேவதூதன் நம்மை எல்லாம் காப்பது அப்படியே. அது வானவர் அந்த தூதுவனாடிய விளையாடல், வானவர் ஆடிய முதல் பாகம் அந்த தூதுவனாடிய விளையாடல். Merry merry Christmas, happy happy Christmas. வாசல் கதவை மூடவில்லை அரசாங்கம், வந்தவர் வீட்டில் கண்டவர் இல்லை கருணை மொழி பொங்கும். வாசல் கதவை மூடவில்லை அரசாங்கம், வந்தவர் வீட்டில் கண்டவர் இல்லை கருணை மொழி பொங்கும். வாழ்வது ராமசாமியை போதும் திருவையிலே, நான் செல்ல தேவி கருணை இங்கே கைகளிலே. அது வானவர் ஆடிய முதல் பாகம், அது தூது நாடிய விளையாட்டு. வானவர் ஆடிய முதல் பாகம், அது தூது நாடிய விளையாட்டு. Happy, happy, happy Christmas, happy, happy Christmas. அது வானவர் ஆடிய முதல் பாகம், அந்த தூது ஆடிய விளையாட்டு. வானவர் ஆடிய முதல் பாகம், அந்த தூது ஆடிய விளையாட்டு. Happy, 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 happy happy. இப்படி எல்லாம் இந்த ஊர்ல வாழ்ந்துட்டு வரேனே, எனக்கு மாதிரி ஒரு தந்தை இந்த உலகத்துல யாருக்குமே கிடைக்காது.
என்ன சொல்றீங்க?
பிறந்த பொழுதே தாயை இழந்துட்டேன்னு எங்க அப்பா என்கிட்ட சொன்னார்.
சரி,
ரொம்ப கவலையா, ரொம்ப வருத்தம். அம்மா இல்லாம இந்த குழந்தை உலகத்துல எப்படி வளர்றதுன்னு எல்லாருக்கும் கவலை இருக்கும் இல்லையா? அது போல என் மனசுலயும் கவலை. எல்லாருக்கும் மாதிரி அம்மா நமக்கு பக்கத்திலே இருந்திருந்தா சாப்பாடு ஊட்டி விட்டுருப்பாங்க, நம்மளை தூங்க வச்சிருப்பாங்க, ஒரு தாலாட்டு பாடியிருப்பாங்க, எல்லாம் ஏங்கியிருப்போம்.
எல்லா பணிவிடையும் செஞ்சிருப்பாங்க.
இதெல்லாம் இல்லையேன்னு ஏங்குற நேரத்துலதான் எங்க அப்பா இன்னொரு அம்மாவை திருமணம் பண்ணி எங்க அரண்மனை கூட்டிட்டு வந்தார்.
சரி,
எங்க அம்மா இருந்திருந்தா கூட என்னை அப்படி பார்த்திருக்க மாட்டாங்க.
அடடா,
அப்படி ஒரு பாசம், அப்படி ஒரு அன்பு.
வளர்ப்பு.
அதுவும் எங்க அப்பா பக்கத்துல இருந்தாருன்னா எங்க அம்மா அதிக அன்பை என் மேல காட்டுவாங்க.
ஆஹா, அடடா,
ஞானோ ஞானோ ஞானோன்னு என் மேல அப்படி உருவாங்க. இப்படி ஒரு தாயை கொடுத்திருக்கிறாருன்னா அந்த கர்த்தருக்கும் மேரி மாதாவுக்கும் எவ்வளவு நன்றி சொல்லணும். எங்க அம்மாவை அப்பாவை பத்தி நினைக்கும் போதே இவ்வளவு சந்தோஷமா இருக்கே.
ஆஹா,
இதை விட எனக்கு உடன்பிறவாத ஒரு அண்ணன் இருக்கார். அந்த அண்ணன் பேரு சோசப்.
ஜோசப்.
நான் எங்க போனாலும் எங்க அண்ணன் தனியா விட்டுட்டே இருக்க மாட்டார்.
ஆஹா, அவ்வளோ பிரியம்.
என் மேல அம்புட்டு பாசம், அவ்வளவு பாசம் அண்ணன் எனக்கு மேல.
இப்படி ஒரு அண்ணன் கிடைக்கிற ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமே.
கண்டிப்பா.
ஆஹா,
அதே போல நானும் எங்க அண்ணன் மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்.
பாசமா இருப்பீங்க.
எப்படி நீங்க எல்லாம் தங்கச்சி மேல பாசமா இருக்கீங்களோ அதை விட எங்க அண்ணன் ரொம்ப பாசமா இருப்பாரு என் மேல.
ஆமா.
இவ்வளவு நேரம் என்னை பார்க்க வராம இருக்க மாட்டார். நான் மட்டும்.